Hi friends, welcome to Sweet Home. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருக்குமே ஒரு ரொம்பவே ஃபேவரட்டான குல்ஃபி ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நம்ம சுலபமான முறையில் ரொம்பவே டேஸ்டியான மலாய் குல்ஃபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதுக்கு நம்ம ஒரு ஒரு லிட்டர் அளவு ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துக்கலாம். ஃபுல் க்ரீம் மில்கில் செஞ்சால் தான் இந்த குல்ஃபி வந்து நல்லா ஒரு திக்காக க்ரீமியாக கிடைக்கும். நார்மல் மில்கில் செஞ்சால் அந்த அளவு க்ரீமியாக கிடைக்காது, டேஸ்ட்டும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் ஃபுல் க்ரீம் மில்க்கு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் வீட்டில் மாடு வளர்க்குறீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான பசும்பால் கூட எடுத்துக்கலாம். இந்த பாலில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம ஒரு அடி கனமான பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம அடுப்பில் வச்சிடலாம், அது காயட்டும். இந்த சைடு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பாதாம் சேர்த்துக்கலாம். அது கூடவே வாசனைக்காக ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப கொர கொரனும் இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும், இது நம்ம கடைசியில் தான் சேர்க்க போகிறோம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இந்த சைடு பால் நல்லா காஞ்சிட்ருக்கு. நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கலை. நான் வந்து ஒரு லிட்டர் பாலையும் ஃபுல்லாக சேர்க்கலை, ஒரு முக்கால் லிட்டர் அளவு பால் தான் நான் சேர்த்துருக்கேன். ஒரு கால் லிட்டர் அளவு நான் வீட்டுக்கு எடுத்து வச்சுட்டேன். ஒரு முக்கால் லிட்டர் அளவு பால் வந்து நல்லா ஒரு பாதி அளவாக நம்ம சேர்த்த பால் வந்து ஒரு பாதி அளவாக நல்லா குறைஞ்சி கலர் மாறி நல்லா திக்னஸ் ஆகி வரணும். அடிக்கடி ஓரங்கள் எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து கி கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த ஓரங்களில் தங்குற ஆடைகள் எல்லாமே இந்த வந்து இந்த குல்ஃபிக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதுதான் ரொம்பவே முக்கியம். அதனால் ஓரங்களில் ஆடையை தங்க விடவே கூடாது. அப்பப்போ நம்ம ஓரங்களை எடுத்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். நம்ம அடி கனமான பாத்திரத்தில் பால் காய்ச்சும் போது நம்மளுக்கு அடி சீக்கிரமாக அடி பிடிக்காது. நம்ம லேசான பாத்திரத்தில் வச்சோன்னா கண்டிப்பாக சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். பாருங்கள், இந்த பாலோட கலரே கொஞ்சம் எல்லோயிஷாக மாறி நல்லா ஓரளவு நல்லா சுண்டி வந்திருக்கு. பாருங்கள், இந்த மாதிரி ஆடைகள் எல்லாமே நல்லா உங்களுக்கு தெரியுது. நான் எடுத்து விட்ட ஆடைகள் எல்லாமே அந்த கரண்டியில் நல்லா ஒட்டிட்டு ஓரளவு நல்லா பாலும் திக்காக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு நாலு ஸ்பூன் அளவு ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்ட நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நம்ம சர்க்கரை சேர்த்தோன்னா பால் கொஞ்சம் மறுபடியும் தண்ணி விடும். அதனால் மறுபடியும் நல்லா கொதிக்க வச்சு ஓரளவு பால் திக்காகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரையை நீங்கள் கூடவோ குறைச்சவோ கூட சேர்த்துக்கலாம். நான் நாலு நாலு ஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
இதுவே போதுமானதாக இருக்கும். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பாதாம் ஏலக்காய் தூள், அதை வந்து சேர்த்துட்டு நல்லா மறுபடியும் இந்த ஓரங்கள் எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு அதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிடலாம். பாருங்கள், நல்லா ஓரளவு பால் திக்காகி நல்லா அந்த கரண்டியில் ஒரு லேயராக படிகிற மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜு. இந்தளவு திக்னஸாக வந்த பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம கம்ப்ளீட்டாக ஆற வச்சிடலாம். இப்போ ஆறின பிறகு பாருங்கள், நம்மளுக்கு இன்னுமே திக்காக இருக்குது பால். இப்போ இதை வந்து நம்ம ஒரு குல்ஃபி மோல்ட்லேயோ இல்லைனா வீட்டில் இருக்கிற சில்வர் டம்ளர்லேயோ நம்ம வச்சுக்கலாம். என்கிட்ட குல்ஃபி மோல்டெல்லாம் இல்லை, நான் வீட்டில் இருக்கிற சில்வர் டம்ளரில் தான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற சில்வர் டம்ளரில் நீங்கள் குட்டி குட்டி டம்ளராக எடுத்து அதில் வந்து இந்த குல்ஃபி பாலை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை நம்ம பேக் பண்ணி ஃப்ரீசரில் வச்சிடலாம். எனக்கு வந்து ஒரு நாலு டம்ளர் அளவு பால் இருந்தது. முக்கால் லிட்டர் பால் வந்து நம்ம காய்ச்சி நம்ம வந்து இந்த மாதிரி குல்ஃபி ரெடி பண்ண பிறகு ஒரு நாலு டம்ளர் அளவு எனக்கு வந்து கிடச்சிது. இப்போ இதை நாலு டம்ளரில் ஊற்றிட்டு இப்போ இதை வந்து நம்ம ஒரு மேலே ஒரு கவர் போட்டு நம்ம கவர் பண்ண போகிறோம். எங்கள் வீட்டில் இருந்த பாலித்தீன் கவரை வந்து இந்த மாதிரி நான் ஸ்கொயர் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு நாலு ரப்பர் பேண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த கவரை வந்து நம்ம டம்ளருக்கு மேலே போட்டு நம்ம டைட்டாக ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிடலாம். இது எதுக்காக செய்கிறோன்னா, நம்ம வந்து ஸ்டிக்கு வந்து மேலே நம்ம வைக்கும்போது டம்ளரில் ஸ்டிக்கு ஒரு ஓரமாக ஒதுங்கி போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு கவர் போட்டு ரப்பர் பேண்ட் போட்டுட்டு நடுவில் இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டுட்டு அதுக்குள்ளே நம்ம ஸ்டிக்கோ இல்லை வந்து ஸ்பூனோ வச்சுக்கலாம். என்கிட்ட ஸ்டிக் எல்லாமே இல்லை, அதனால் நான் வீட்டில் இருக்கிற ஸ்பூனை தான் வந்து ஸ்டிக்காக யூஸ் பண்ண போகிறேன். இப்போ நம்ம போட்டிருக்கிற ஹோலில் வந்து ஒரு ஒரு ஸ்பூனையும் நம்ம இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சிடலாம். பாருங்கள், ஸ்டிக்கு, ஐஸ்கிரீம் மோல்டு எதுவுமே இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சூப்பராக நம்ம குல்ஃபி ரெடி பண்ணுறோம். இப்போ இது எல்லாத்தையும் நாலுத்தையும் செட் பண்ணி வச்சுட்டு இதை நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஃப்ரீசரில் இது ஒரு எட்டு மணி நேரம் நல்லா வந்து செட் ஆகணும். நீங்கள் வீட்டில் இருக்கிற டம்ளர் எடுக்கும்போது நல்லா ஒரு ஃப்ளாட்டான டம்ளராக எடுத்துக்கணும். டிசைன் உள்ள மாதிரி டம்ளராக எடுக்க வேண்டாம். ஃப்ளாட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் குல்ஃபிக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரீசரில் வச்சுட்டு ஒரு எட்டு மணி நேரம் விட்டுறலாம். இது நல்லா செட் ஆகி சூப்பராக நம்மளுக்கு குல்ஃபி ரெடி ஆகிடும். மூடியாச்சு. இப்போ எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் குல்ஃபியை வெளியில் எடுத்தாச்சு. குல்ஃபி நல்லா சூப்பராக செட் ஆகி நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து வெளியில் எடுத்து நம்ம சாப்பிட வேண்டியதுதான். இப்போ இதை எப்படி வெளியில் எடுக்கலாங்கிறத பார்க்கலாம். நீங்கள் நார்மலாக ஒரு ஃப்ரீசர்லேருந்து வெளியில் எடுத்துகிட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டாலே நம்மளுக்கு ஈஸியாக எடுக்க வந்துடும். அப்படி இல்லை நீங்கள் உடனே சாப்பிட்ணுங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். கிண்ணத்துலேயோ டம்ளர்லேயோ அதில் வந்து அந்த டம்ளர் ஃபுல்லாக முங்குற மாதிரி லைட்டாக வச்சு இந்த மாதிரி ஒரு கலக்கு கலந்து விட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக மெல்ட் ஆகி ஈஸியாக எடுக்க வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ட்விஸ்ட் பண்ணி விட்டு எடுக்கணும். நம்ம டக்குன்னு பிடுங்கணுன்னா ஸ்பூன் மட்டும்தான் வெளியில் வரும். லைட்டாக ஒரு திருப்பு திருப்பிட்டு இந்த மாதிரி எடுத்தால் சூப்பராக நம்மளுக்கு குல்ஃபி ரெடி ஆகி ஈஸியாக எடுக்க வந்துடும். பாருங்கள், நல்லா க்ரீமியாக நல்லா சூப்பராக இருக்குது பார்க்கவே குல்ஃபி. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நம்ம சேர்த்துருக்கிற பாதாம் ஏலக்காவோட வாசனையெல்லாம் சேர்ந்து அந்த பால் ஆடை எல்லாமே சேர்ந்து நம்மளுக்கு சாப்பிட வந்து சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ எல்லா குல்ஃபியுமே இந்த மாதிரி நம்ம வந்து வெளியில் எடுத்துக்கலாம். லைட்டாக தண்ணியில் விட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா போதும், ஈஸியாக எடுக்க வந்துடும். பாருங்கள், சூப்பராக எடுக்க வருது. பாருங்கள், இதுவும் எவ்வளோ ஈஸியாக எடுக்க வருதுன்னு. நம்ம ஒரு ஒரு நிமிஷம் ஃப்ரீசர்லேருந்து எடுத்துகிட்டு வெளியில் வச்சாலே நம்மளுக்கு ஈஸியாக எடுக்க வரும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம தண்ணியில் வச்சாலுமே சீக்கிரமாக எடுக்க வந்துடும். பாருங்கள், நல்லா சூப்பராக நல்லா க்ரீமியான குல்ஃபி நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம். நம்ம கடைகளில் வாங்குகிற எந்தவித ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் ஃப்ளேவர்ஸ் எதுவுமே இல்லாமல் நல்லா சூப்பராக பாலையும் பாதாமையும் மட்டுமே வச்சு நம்ம சூப்பராக ஈஸியாக வீட்டிலையே நல்லா டேஸ்டியான குல்ஃபி செஞ்சிட்டோம். இது உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் பால் மட்டும்தான் இருக்குது. அதனால் குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறத என் கூட மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோவையும் லைக் பண்ணிவிடுங்க. கூடவே சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறுபடியும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.